Hi friends, welcome back to our Manidharma's YouTube channel. நாம் இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏற்கனவே ஒரு வீடியோவில் நம்ம அவரை செடியில் வந்து பார்த்திங்கன்னா அஸ்வினி பூச்சியோட தாக்குதல் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஃபோலிகான் லிக்விட் ஸ்ப்ரே பண்ணணும் அப்படின்னு சொல்லி எவ்வளோ அளவு அப்படிங்கிறதையும் நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதே செடியில் வந்து பார்த்திங்கன்னா நான் ரெண்டாவது வாட்டி ஸ்ப்ரே பண்ண போகிறேன். ஏன்னா ஃபஸ்ட்டு வாட்டி ஸ்ப்ரே பண்ணதுக்கு நல்லாவே ரிசல்ட் தெரிஞ்சுது. பட் இன்னும் ஃபுல்லாக அது போகலை அப்படிங்கிறதால நான் ரெண்டாவது வாட்டி ஸ்ப்ரே பண்ணுறேன். ரெண்டாவது வாட்டிக்கு நான் ஒரு 1/2 லிட்டர் பாட்டிலில் வந்து தண்ணி எடுத்துக்கிட்டு கொஞ்சமாக நீம் ஆயில் ப்ளஸ் கொஞ்சம் சோப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்ப்ரே பண்ண போகிறோம். இதை வந்து எல்லாருமே கேட்குறது என்ன, வேரில் ஸ்ப்ரே பண்ணலாமா இலையிலனா பூச்சி எங்கே இருக்கோ அங்கெல்லாம் ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணுங்கள். வேரில் பண்ணாலும் பிரச்சனை எதுவும் இல்லை, சரிங்களா? இப்போ இது எறும்பு வேறு நிறைய இருக்குது பாருங்கள். பூ இருக்கிறதால எறும்பு, அஸ்வினி பூச்சி எல்லாம் சேர்ந்துட்டு ஒயிட் பெஸ்ட்டையும் சேர்த்து கொண்டு வந்துடும். ஸோ நம்ம இந்த மாதிரி ரெமெடி கொடுத்துட்டே இருந்தோம் அப்படின்னா இதெல்லாம் கண்ட்ரோல் ஆகிடும். ஃபஸ்ட்டு இருந்ததுக்கு இப்போ எவ்வளவோ பரவாயில்ல, நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியுது பாருங்களேன். முதல்ல ரொம்ப அதிகமாக இருந்தது, இப்போ வந்து கொஞ்சம் பரவாயில்லையா இருக்குது. ஒரு வாட்டி தானே கொடுத்துருக்கோம். இப்போ வந்து இந்த பாருங்கள் நல்லா வித்து முதல்ல இவ்வளோ இலை ஃபுல்லாக இருந்தது, இப்போ கொஞ்சம் தான் இருந்தது. இப்போ இன்னொரு வாட்டி கொடுத்தோன்னா இது இன்னும் கண்ட்ரோல் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இன்னொரு வாட்டியும் நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ண போகிறோம். இப்போ நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி பூச்சிகள் இருந்ததுன்னா நீங்கள் கண்டினியூஸாக இந்த மாதிரி 3 நாளைக்கு ஒரு வாட்டி கேப் விட்டு இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களோட பெஸ்ட்டெல்லாம் நல்லாவே குறையிறத நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். நம்ம செடியை பார்த்துக்கிட்டே இருக்கணும். பெஸ்ட் வரும்போது கரெக்டான டைமிங்கில் நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணிட்டோம் அப்படின்னா அதனோட பாதிப்பு இருக்கவே இருக்காதுங்க. ஏன்னா இப்போ ஃபுல்லாக நம்ம பார்க்காமே விட்டுட்டோம் அப்படின்னா இந்த பெஸ்ட்டுங்க எல்லாமே வந்து அட்டாக் பண்ணி இந்த ஃப்ளார் எல்லாமே கொட்டிடும். அப்போ நம்ம காயே வைக்காத போயிடும். ஸோ நம்ம இந்த நல்லா வந்து கவனித்து இதை கொடுக்கணும். நம்ம நியூட்ரிஷன் கொடுக்கும்பொழுது பிளான்ட் க்ரோத் ஆகும். பெஸ்ட்டு கொடுக்கும்பொழுது பெஸ்ட்டால் வரக்கூடிய பிரச்சனைகளால் நம்ம க்ரோத்து பாதிப்படையாமல் இருக்கும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ரெண்டாவது வாட்டி நம்ம ஸ்ப்ரே பண்ணியாச்சு. நான் இதை வந்து உடனே வந்து எடுத்து வச்சுட்டோம். பட் போடுறதுக்கு தான் எனக்கு இவ்வளோ நாள் ஆயிடுச்சு. 3 நாள் கேப் வச்சுக்கோங்க. அதே மாதிரி 1 லிட்ரு தண்ணி அப்படின்னா 5 ml, 1/2 litre தண்ணி எடுக்கிறீங்கன்னா ஒரு 3 mlக்குள்ளே அந்த நீம் ஆயில் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக சோப் மிக்ஸ் ஏதாவது யூஸ் பண்ணுங்கள். அது எண்ணெய் வந்து தண்ணியில் கலக்கிற மாதிரி. ஸோ இப்போ நல்லாவே வந்து டிஃப்ரென்ஸ் தெரிய ஆரம்பிச்சிருச்சு நமக்கு செடியோடது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.